நமச்சிவாய. சிவபெருமான் கோயிலை வழிபடுவதில் பிரதோஷம் என்பது முக்கியமான நாள் என்று எல்லோருக்கும் தெரியும். பிரதோஷம் விரதம் நாம் எப்போது தொடங்கலாம் என்று பலரும் என்னிடம் கேட்கிறார்கள். தோஷங்கள் அனைத்தையும் நீக்க வல்லது பிரதோஷ வழிபாடு. பகல் முகூர்த்தங்கள் பிரிவில் 8வது முகூர்த்தமே பிரதோஷம் எனப்படும். காலை சூரிய உதயாதி முதல் 26:15 நாழிகைக்கு மேலுள்ள 7.5 நாழிகை பிரதோஷ காலம் எனப்படும். இது சுமாராக மாலை 4:30 மணிக்கு மேல் 6 மணிக்குள்ளாக அமையும். தினமும் மாலையில் பிரதோஷ காலம் வந்தாலும் வளர்பிறை தேய்பிறை காலங்களில் திரையோதசி என்று வரும் மாலை நேரத்தையே பிரதோஷ காலம் என்கிறோம். திங்கட்கிழமை அன்று வரும் பிரதோஷம் சோமவார பிரதோஷம் என்று சிறப்பிக்கப்படுகிறது. அதைவிட சனிக்கிழமை வரும் பிரதோஷத்தை சனி பிரதோஷம் என சிறப்பாக கொண்டாடுவது வழக்கம். ஒரு சனிக்கிழமை மாலையில்தான் ஈசன் விடமுண்டு சயனித்து எழுந்து சந்தியாதாண்டவம் ஆடினார் என்பதால் சனிப்பிரதோஷம் சிறப்பாயிற்று. தினமும் வரும் மாலை பிரதோஷம் தினப்பிரதோஷம் எனப்படும். திரையோதசி நாளில் வருவது பட்சப்பிரதோஷம் எனப்படும். மகா சிவராத்திரிக்கு முன்தினம் வரும் பிரதோஷம் மகா பிரதோஷம் என்றும் அழைக்கப்படுகிறது. மகா சிவராத்திரிக்கு முன்பு சனிக்கிழமை பிரதோஷம் வந்தால் அது சனி மகா பிரதோஷம் எனப்படும். இது 1000 சனி பிரதோஷத்துக்கு ஈடான பலனை தரும் என்பார்கள். பிரதோஷ விரதம் தொடங்குபவர்கள் கார்த்திகை அல்லது ஆவணி மாத பிரதோஷ காலங்களில் தொடங்குவது நல்லது. தொடர்ந்து 11 ஆண்டுகள் பிரதோஷ நாளில் சிவாலய தரிசனம் செய்து பிரதோஷ விரதம் இருந்தால் சிவசாரூப பதவி பெற்று சிவகணங்களாக திகழ்வென்று புராணங்கள் கூறுகின்றன. ஒவ்வொரு இந்துவும் நமச்சிவாயா சொல்லி பிரதோஷ விரதம் தொடங்கி பிரதோஷ விரதத்தை அனுசரித்து பிரதோஷ தினத்தன்று எம்பெருமான் சிவபெருமான் கோயிலுக்கு சென்று தரிசித்து சிவபுராணம் பாடி ஆடி அந்த நடன ஆட்டங்களை, நடராஜர் போன்று ஆடும் நடன ஆட்டங்களை கண்டு களித்து மகிழ்ந்து வணங்கி வழிபட்டு வருவோம் என்று அனைவரிடமும் கூறிக்கொள்கிறேன். நமசிவாய்.